الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصم، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر، يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر، ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا صلى الله عليه وسلم: الأعمال عند الله سبعة، عملان موجبان، وعملان بأمثالهما، وعمل بعشر أمثاله، وعمل بسبعة مياه، وعمل لا يعلم ثوابه إلا الله، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய ஹயாத்திலே அல்லாஹ் இன்னொரு ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க.
இன்னொரு ரமலானை அடையக்கூடிய நசீபை அல்லாஹ் தந்திருக்கிறான். ரமலானை அடைவது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே இரண்டு சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரோடு ஹிஜ்ரத் செய்தார்கள். ஒரு சஹாபி பெருமானாரோடு போர்க்களத்திலே சென்று ஷஹீதாக்கப்பட்ட ஒரு சஹாபி ஷஹீதாயிட்டார். இன்னொரு சஹாபி இருக்கிறார். இந்த ஷஹீதுக்கு பிறகு ஏறத்தாழ ஒரு வருட காலம் உலகத்திலே வாழ்ந்து இயற்கை மூத்து வருகிறது. இப்போ ஒரு சஹாபி ஷஹீதாக இருக்கிறார், இன்னொரு சஹாபி இயற்கை மூத்து ஏற்பட்டிருக்கிறார். இவருடைய நண்பரான இன்னொரு சஹாபி கனவு பார்க்கிறார். எந்த சஹாபி ஷஹீதானாரோ அந்த சஹாபியை காட்டிலும் இயற்கை மூத்தான ஒரு சஹாபி முதல்ல சொர்க்கத்துக்கு போறார். இப்ப இவருக்கு ஒண்ணுமே புரியல. பெருமானாரிடத்துல போய் கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், ஷஹீதான சஹாபி தான் முதலிலே சொர்க்கத்திற்கு சென்றிருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் போரிலே கலந்து கொள்வது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. இவர் போரிலே கலந்திருக்கிறார், அல்லாஹ்வினுடைய பாதையிலே கலந்து ரத்தத்தை சிந்திருக்கிறார், தன்னுடைய உயிர் தியாகத்தை செய்திருக்கிறார். ஷஹீது முதலிலே சொர்க்கத்திற்கு சென்றிருக்க வேண்டும். ஆனால் யாரும் சொல்லலாம், பின்னால் மூத்தான ஒரு மனிதர், சாதாரணமான மூத்தான ஒரு மனிதர் முதலிலே சொர்க்கத்திற்கு போகிறார். எனக்கு என்ன விஷயம் என்று தெரியவில்லை, கொஞ்சம் பதில் சொல்லுங்களேன் யாரும் சொல்லலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், இந்த ஷஹீதை காட்டிலும் பின்னால் மூத்தான ஒரு மனிதர் எத்தனை ஆண்டு காலம் உலகத்தில் வாழ்ந்தார்கள்? எத்தனை ஆண்டு காலம் உலகத்தில் வாழ்ந்தார்கள்? அந்த சஹாபி சொன்னார், யாரும் சொல்லா, ஷஹீதை விட இவர் ஒரு வருட காலம் இவருடைய வாழ்க்கையிலே வாழ்ந்திருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதுதான் காரணம், வாழ்க்கையிலே ஒரு ரமலானை பெற்றிருக்கிறார், வாழ்க்கையிலே நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருக்கிறார், வாழ்க்கையிலே ஷஹீதை காட்டிலும் உயர்ந்த நசீவை பெற்றுத் தரக்கூடிய ஒரு மகத்தான ஒரு மாதம் ரமலானுடைய மாதம் நம்மை வந்தடைந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சாதாரணமான மாதம் இல்லை ரமலானுடைய மாதம். ஒரு சஹாபி அழுகிறார்கள், ஒரு சஹாபி அழுகிறார்கள், வயதான சஹாபி நோன்பு வைக்க முடியல, அழுது கொண்டிருக்கிறார்கள். சஹாபாக்கள் எல்லாம் ஆறுதல் சொன்னாங்க, நீங்க ஏன் அழுகிறீங்க? பெருமானார் எத்தனையோ சுப செய்தி சொல்லியிருக்கிறார், சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட சஹாபி ஏங்க அழுகிறீங்க, அழுகாதீங்க. அந்த சஹாபி சொன்னாங்க, நான் எப்படி அழுகாம இருக்க முடியும், வயதான காரணத்தினாலே என்னால நோன்பு வைக்க முடியல, என்னால நோன்பு வைக்க முடியல. ஏன் நோன்பு வைக்க முடியல? சஹாபாக்கள் கேட்டாங்க. அந்த சஹாபி சொன்னாங்க, என்னால் வயதிற்கு முதிர்ந்த காரணத்தினால் நான் நோன்பு வைக்க முடியல. அருமையானவர்களே, அந்த சஹாபி சொன்னாங்க, பெருமானார் சொன்ன ஒரு ஹதீஸ் எனக்கு நினைவுக்கு வருது. சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்க, யார் ரமலானுடைய கண்ணியத்தை விளங்கிட்டாங்களோ ஹயாத்து முழுக்க ரமலானாக இருந்திருக்க வேண்டும் என்பதாக நினைப்பார்கள் என்றார் சொன்னாங்க. ஹயாத்து முழுக்க நோன்பாக இருந்திருக்க வேண்டும், ஹயாத்து முழுக்க தராவி தொழுதிருக்க வேண்டும். என்னுடைய மௌத்து தராவிலே போயிருக்கலாமே, என்னுடைய மௌத்து நோன்பு வைத்தே மூத்தாகி இருக்கலாமே, நான் குர்ஆன் ஓதக்கூடிய நிலையிலே மூத்தாகி இருக்கலாமே என்று ஒரு மனிதர் நினைப்பார். வாழ்க்கை முழுக்க நோன்பாக இருந்திருக்கலாமே என்பதாக நினைப்பார். இப்படி பெருமானார் சொல்லியிருக்கு, என்னால நோன்பு வைக்க முடியலே என்பதாக அந்த சஹாபி அழுதார்.
அருமையானவர்களே, வாழ்க்கையிலே இன்னொரு ரமலானை அடையக்கூடிய நசீப் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். ஏனென்று சொன்னால் ரமலானுடைய மாதம் இது சாதாரணமான மாதம் இல்லை, எப்போதும் போலவில்லை ஒரு மாதம் இல்லை. ரமலானுடைய மாதம் வந்துட்டா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியிலே இப்படி ஏலான் செய்வார்கள், யா அய்யுஹன் நாஸ் கத் அதல்லக்கும் ஷஹ்ருன் அதீம், உங்களுக்கு முன்பாக மகத்தான மாதம் வருகிறது, உங்களுக்கு முன்பாக மகத்தான மாதம் வருகிறது. அருமையானவர்களே, பெருமானார் அதீம் என்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். அரபியிலே உயர்வு, அந்தஸ்து, மகத்தான, சிறப்பான என்ற வார்த்தைகளை சொல்வதற்கு பல்வேறு வார்த்தைகள் இருக்கிறது. ஆனா ஏன் பெருமானார் அதீம் என்கிற வார்த்தையை தேர்ந்தெடுத்தாங்க தெரியுமா? உலமாக்கள் தப்சீர் எழுதுறாங்க, ஏன்னா அதீமுக்கு பிறகு ஒரு வார்த்தை அரபியில் கிடையாது. ஒரு மகத்தான, ஒரு கண்ணியமான என்று சொல்வதற்கு அதீம் என்கிற வார்த்தைக்கு பிறகு வேறு வார்த்தையே கிடையாது. அதுதான் உயர்ந்த வார்த்தைன்னு சொன்னாங்க. அதீம் என்று சொல்லிட்டா எல்லா வார்த்தையும் அதிலே உள்ளடங்கிவிடும். அதனாலதான் அல்லாஹ் குர்ஆனிலே பெருமானாருடைய ஒழுக்கங்களை, பெருமானாருடைய குணங்களை பற்றி சொல்லுகிற போது என்ன சொன்னா, இன்னக லஅலா குலுகின் அதீம், நபியே உங்களிடத்துல மகத்தான குணம் இருக்கிறது. அதீம் என்கிற வார்த்தையை பயன்படுத்தினா அல்லாஹ் தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தான் சொன்னாங்க, ஷஹ்ரூன் அதீம், மகத்தான மாதம் வருதுன்னு சொன்னாங்க. மகத்தான மாதம் இது சாதாரணமான மாதம் இல்லை. பெருமானார் மக்களை தயார்படுத்துறாங்க, சஹாபாக்களும் தயாரானாங்க. அல்லாஹ் இந்த மாதத்திற்காக வேண்டி கண்ணியப்படுத்துறான். அல்லாஹ் எப்படி இந்த மாதத்தை கண்ணியப்படுத்துறான்? இந்த மாதத்துல ஷைத்தான் விலங்கிடப்படுது, சைத்தான் விலங்கிடப்படுது. எத்தனையோ காலம் வெளியே சைத்தானுடைய செயல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்த ஆளு, ஆனா ரமலான் வந்துருச்சுன்னு சொன்னா பள்ளியில வந்துடுவார். என்னப்பா பள்ளிக்கு வந்துட்ட முதல் சஃப்ல பாக்குறோமே. ரமலானுடைய மாதம் அப்பேற்பட்ட ஒரு மாதம், சைத்தானுக்கு விலங்கிடப்படுதுன்னு சொன்னாங்க. அல்லாஹ் கண்ணியப்படுத்துறான். இன்னொன்னு சொன்னாங்க, ஃபுத்திஹத் லஹும் அப்வாபுல் ஜன்னா, இந்த மாதத்திலே சொர்க்கத்தினுடைய வாசல் திறந்து வைக்கப்படுகிறது, சொர்க்கத்தினுடைய வாசல் திறந்து வைக்கப்படுகிறது. அல்லாஹ் நோன்பாளிக்கு உயர்ந்த சொர்க்கமான ரையான் என்கிற சொர்க்கத்தின் மூலமாக, அந்த கதவின் மூலமாக சொர்க்கத்திற்கு செல்வார் என்றால் சொன்னாங்க. சொர்க்கத்தினுடைய வாசல் திறந்து வைக்கப்படுகிறது, ஷைத்தானுக்கு விலங்கிடப்படுகிறது. அது மட்டுமல்ல, மலக்குமார்கள் முதலாவது வானத்திற்கு வந்து ஏலான் செய்யறாங்க, யா பாகியல் கைர் அக்ஸிர், நீங்க என்ன செய்யுங்க, யா பாகியல் கைர் அக்பில், நீங்க அமல் செய்யக்கூடியவர்களே முன்னோக்கி வாங்க, தொழுகைக்காக வேண்டி முன்னோக்கி வாங்க, நோன்புக்காக வேண்டி ஆர்வப்பட்டு நோன்பு வைங்க, கடமை நோன்பு வைக்காதீங்க. என்னங்க நோன்பு வந்துருச்சு, இந்த மாசத்துல சாப்பிடாம இருக்கணும், இந்த மாசத்துல தண்ணி கொடுக்காம இருக்கணும், இப்படி கடமை நினைக்காதீங்க. அல்லாஹ்வை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி நோன்பு வைங்க. ரமலானுடைய காலங்கள்ல எவ்வளவு இபாதத்து செய்ய முடியுமோ, தராவி தொழுங்க, அதிகமாக குர்ஆன் ஓதுங்க, எவ்வளவு இபாதத்து செய்ய முடியுமோ செய்யுங்க. அல்லாஹ் அதைத்தான் மக்கள் மலக்குமார்கள் ஏலான் செய்றாங்க, யா பாகியல் கைர் அக்பி, நலவை செய்யக்கூடியவர்களை முன்னோக்கி வாருங்க. இன்னொரு மலக்குமார்கள் சொல்றாங்க, யா பாகிய ஷர்ரி அக்ஸிர், பாவம் செய்யக்கூடியவர்களே கொஞ்சம் பாவத்தை விட்டுருங்க. இதர மாதங்கள்ல பாவம் செய்வது என்பது வேறு, ரமலானுடைய காலங்கள்ல பாவம் செய்வது என்பது வேறு. பாவங்கள் இருக்கிறது, அது சில இடங்களை பொறுத்து சில காலங்களை பொறுத்து அந்த பாவத்திற்கான தண்டனை அதிகமாயிரும். ஒருத்தர் இங்க பாவம் செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்குது, ஹரம்ல பாவம் செய்யறதுக்கு வித்தியாசம் இருக்குது. இங்க பாவம் செய்யறதுக்கு அல்லாஹ் ஒரு கூலி, ஒரு நன்மை, ஒரு பாவத்தை எழுதுறான். ஆனா ஹரம்ல ஒருத்தர் பாவம் செஞ்சாருன்னு சொன்னா அது பெரும் பாவத்துல கட்டுப்படுது. அருமையானவரே, இங்க ஒருத்தர் திருடிட்டார்னா அது பெரும்பாலும் சாதா ஒரு பாவத்துல கட்டுப்படுது. ஆனா ஹரம்ல திருடிட்டார்னா அதனுடைய தண்டனை வேறு. அது போலதான் மற்ற காலங்கள்ல ஒருத்தர் பாவம் செய்யறாரு, அதனுடைய தண்டனை வேறு. ஆனா ரமதானுடைய காலத்திலே பாவம் செஞ்சாருன்னு சொன்னா அதனுடைய தண்டனை வேறு. அதனாலதான் மலக்குமார்கள் எப்படி ஏலான் செய்யறாங்க, யா பாகியஷ், பாவம் செய்யக்கூடியவரே அக்குசிர், நீங்க பாவத்தை குறைச்சுக்கங்க, பாவத்தை செய்யாதீங்க. வரக்கூடிய மாதம் சாதாரணமான மாதம் அல்ல, ஷஹ்ருன் அதீம், மகத்தான மாதம் வருது, எனவே பாவத்தை குறைச்சுக்கங்க என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மலக்குமார்கள் ஏலான் செய்கிறார்கள் என்பதாக சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, வரக்கூடிய மாதம் சாதாரணமான மாதம் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, அமலானி மூஜிபானி, அல்லாஹ்விடத்திலே மனிதர்கள் செய்யக்கூடிய செயல் இருக்கிறதே அது 7 விதமாக இருக்கிறது. 7 விதமான செயல்கள். மூஜிபானி அமலானி மூஜிபானி, 2 செயல் இருக்கிறது, அது ரெண்டை உறுதிப்படுத்துகிறதுன்னு சொன்னாங்க. இன்னொன்னு சொன்னாங்க, அமலானி பிம்சாலிஹிமா, 2 செயல் இருக்கிறது, அது அதற்கு ஏற்றால் போல கூலி அல்லாஹ் தருகிறான்னு சொன்னாங்க. இன்னொன்னு சொன்னாங்க, அமலும் பி அஷ்ர அம்சாலி, ஒரு செயல் இருக்கிறது அல்லாஹ் அதுக்கு 10 நன்மையை தரான். வஅமலும் பிசபஅத்தி மிஹா, இன்னொரு செயல் இருக்கிறது அல்லாஹ் ஒரு கூலிக்கு 700 கூலியை தரான்னு சொன்னான். ஒரு செயலுக்கு அல்லாஹ் 700 நன்மையை தரான். இன்னொன்னு சொன்னாங்க, வஅமலும் லா யஅலமு ஸவாப இல்லல்லாஹ், ஒரு நன்மை இருக்கிறது, ஒரு செயல் இருக்கிறது, ஒரு அமல் இருக்கிறது, அந்த கூலியே அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறியறதில்லைன்னு சொன்னாங்க. அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியறதில்லை சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை விளக்குறாங்க. அமலானி மூஜிபானி, ரெண்டு உறுதிப்படுத்தக்கூடிய செயல் என்ன? ரெண்டு மனிதர்கள் இருக்கிறார். ஒரு மனிதர் ஈமானை ஏற்று இஹ்லாஸாக அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டு ஒருத்தர் வணங்குறார், இவருக்கு சொர்க்கம் உறுதியாகும். ஒரு மனிதர் முஸ்லிம் இணை வைப்பாளராக இருந்து அவர் பாவம் செய்து கொண்டிருக்கிறார், இவருக்கு நரகம் உறுதியாகும். ஒரு ரெண்டு விஷயம், ரெண்டு செயல், ரெண்டு உறுதிப்படுத்துன்னு சொன்னார். இன்னொரு ரெண்டு செயல் அதற்கு ஏற்றார் போல கூலி. அருமையானவர்களே, அல்லாஹ் எவ்வளவு கருணையாளன், அல்லாஹ் மனிதர்கள் மீது எவ்வளவு ரஹ்மத்துடையவனாக இருக்கிறான். ஒரு மனிதன் பாவம் நன்மை செய்ய வேண்டும் என்பதாக எண்ணம் இருக்குது. ஆஹா, நோன்புடைய மாதம் வந்துருச்சு, அல்லாஹ் எனக்கு காசை கொடுத்திருந்தானா நான் நிறைய உதவி செய்வேனே என்று உள்ளத்துல எண்ணம் இருக்குது. ஆனா காசு இல்லை, காசு பணம் இல்லை, ஆனா உள்ளத்துல நீயத் இருக்கிறது, உள்ளத்துல நல்ல எண்ணம் இருக்கிறது. இந்த நல்ல எண்ணத்துக்கு அல்லாஹ் ஒரு கூலி எழுதுறான். ஒருத்தர் பாவம் செய்யணும்னு நினைக்கிறார், பாவம் செய்யணும்னு நினைக்கிறார், ஆனா நினைப்புக்கு அல்லாஹ் கூலிய நன்மையை பாவத்தை எழுதுறதில்லை. மாறாக யார் பாவம் செய்யறாரோ அவருக்கு தான் ஒரு பாவத்தை எழுதுறார். ஆக நன்மையை நினைச்சாலே ஒரு நன்மை எழுதப்படுது, பாவத்தை செஞ்ச ஒரு பாவம் எழுதப்படுது. இது இரண்டாவது இரண்டு விஷயம் சொன்னார்.
அருமையானவர்களே, ஐந்தாவது விஷயம் வஅமலுன் பிஅஷ்ரி அம்சாலி. ஒரு செயல் இருக்கிறது, ஒரு அமல், அதை செஞ்சா 10 கூலி. ஒருத்தர் சுப்ஹானல்லாஹ் சொல்றார், 10 நன்மை எழுதப்படுது. அல்ஹம்துலில்லாஹ் சொல்றார், 10 நன்மை எழுதப்படுது. அல்லாஹ் அக்பர் சொல்றார், 10 நன்மை எழுதப்படுது. அப்போ ஒரு செயல் அது 10 நன்மையை கொண்டு வருதுன்னு சொன்னாங்க. இன்னொன்னு சொன்னாங்க, வஅமலுன் பிசபஅத்தி மிஆ, ஒரு செயல் இருக்கிறது, அதை செஞ்சீங்கன்னா 200 நன்மை என்பதாக. அல்லாஹ்வுடைய பாதையிலே 1 ரூபா தர்மம் செய்திருக்கிறது, இது 200 ரூபா தர்மம் செஞ்சது போல. ஒருத்தர் பள்ளிவாசலுக்காக வேண்டி 1 ரூபா தர்மம் செய்கிறார், 200 ரூபா தர்மம் செய்தது போல. அல்லது வேறு ஏதாவது தேவைக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய பாதையிலே 1 ரூபா ஒரு திரகம் தர்மம் செய்கிறார், 200 திரகம் தர்மம் செய்ததை போலன்னு சொன்னாங்க. கடைசியா சொன்னாங்க, வஅமல், ஒரு அமல் இருக்கிறதுங்க, லா யஅலமு சவாப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர அந்த கூலி யாருக்கும் தெரியாது, அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. நாளை மறுமையிலே ஒரு அடியான் அல்லாஹ்விடத்துல கொண்டு வரப்படுவாங்க. மலக்குமார்கள் எல்லா நன்மையான விஷயங்கள், பாவமான விஷயங்கள் ஏட்டில எழுதப்பட்டிருக்கும். மனிதனிடத்துல கொடுப்பாங்க, எல்லா நன்மையும் இருக்கும். தொழுகையுடைய நன்மை இருக்கும், அவர் ஜக்காத்து கொடுத்ததுடைய நன்மை இருக்கும், ஹஜ் செஞ்சிருக்கிறார், உம்ரா செஞ்சிருக்கிறார், எல்லா நன்மையும் இருக்கும். ஆனா நோன்பினுடைய நன்மை இருக்காது, நோன்பினுடைய நன்மை இருக்காது. நோன்புடைய நன்மை மலக்குமார்களுடைய பட்டியல வர்றதில்லை, அல்லாஹ்வுடைய பட்டியல வருது. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நோன்பினுடைய கூலி அது என்னை தவிர யாருக்கும் தெரியாது என்பதாக சொன்னார். ஏங்க உலமாக்கள் காரணம் சொல்றாங்க, நோன்புல முகஸ்துதி இல்லை, நோன்புல முகஸ்துதி இல்லை. தொழுகிறார், யாராவது பார்த்துட்டா நான் அழகா தொழுகணுமே, என்ன தொழுகையாளின்னு சொல்லணுமே என்பதற்காக வேண்டி தொழுகையை வர்ணிக்கிறார், கொஞ்சம் நிதானமாக தொழுகிறார். அருமையானவர்களே, ஒருத்தர் ஹஜ் செய்கிறார், என்னை ஹாஜி என்பதாக சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி ஹஜ் செய்கிறார். ஜக்காத்து கொடுக்கிறார், கொடையாளனாக ஆக வேண்டும், என்னை மக்கள் எல்லாம் கொடையாளி, நிறைய பேருக்கு உதவி செய்கிறாருங்க, நல்ல மனிதர் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி ஜக்காத்து கொடுக்கிறார். அருமையானவர்களே, இப்படி எல்லா காரியங்களும் அடுத்தவர்கள் பார்ப்பதற்கான வழி இருக்கிறது. ஆனால் நோன்பு இருக்கிறது, அது யாருக்கும் தெரியாது, இவருக்கும் அல்லாஹ்வுக்கும் உரித்தான விஷயம். தனிமையில் இருக்கிறார், தண்ணி தாகம் அடிக்கிறது, நினைத்திருந்தால் எடுத்துக் கொடுக்க முடியும். ஆனா உள்ளத்துல பயம் இருக்குது, அல்லாஹ் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிறான், நான் பசித்திருப்பது அல்லாஹ்வுக்காக வேண்டி, நான் தாகித்திருப்பது அல்லாஹ்வுக்காக வேண்டி, அல்லாஹ்வுக்காக வேண்டி நோன்பு இருக்கிறதுனாலே அல்லாஹ் என்ன சொல்கிறான், அஸ்ஸௌமு லீ, நோன்பு எனக்கானதுன்னு சொல்றான். நோன்பு மாத்திரம் இது எனக்கானது, வஅன அஜ்ஸி பிஹி, இந்த நோன்புக்கு நான் கூலி தருகிறேன் என்பதாக சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொல்லி காட்டினாங்க, லா யஅலமு ஸவாப இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வை தவிர இதனுடைய கூலியை யாருக்கும் தெரியாது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, ரமலானுடைய காலம் அது அமல்களுடைய கடல் என்பதாக சொன்னார். அமல்களுடைய கடல் ரொம்ப அற்புதமான உதாரணம். கடல், ஒருத்தர் கடலுக்கு போறார், கடலை ரசிக்கிறார், கடல்ல என்ன செய்யறார், போய் காலம் மட்டும் நினைச்சிட்டு வந்துடுறார். கடல்ல ரசிச்சார், கடல்ல போய் காலை மட்டும் நினைச்சிட்டு வந்துடுறார். இன்னொருத்தர் கடலுக்கு போறார், கடல்ல போய் வலைய வீசுறார், என்ன மீன் மாட்டுறதோ மாட்டுங்க, என்ன மீன் மாட்டுறதோ மாட்டட்டும், கடல்ல அவர் சிரமப்படல, வலைய வீசுகிறார், என்ன மீன் மாட்டுறதோ அதை எடுத்துக்கொண்டு கரைக்கு வந்துடுறார். இன்னொருத்தர் கடலுக்கு போறார், வலைய வீசுறார், ஆனா எதுவுமே மாற்றுறதில்லை, எதுவுமே மாற்றுறதில்லை, ஒரு ஆமை கூட மாற்றுறதில்லை, அவர் கரைக்கு வந்துடுறார். இன்னொருத்தர் கடலுக்கு போறார், கடலுடைய சிரமம் பார்க்காம, கடலுடைய ஆழம் பார்க்காம அவரும் முயற்சி செஞ்சு கடலுக்குள்ள குதிக்கிறார், முத்தெடுக்கிறார், வைடூரியங்கள் எடுக்கிறார், மாணிக்கங்கள் எடுக்கிறார். இதனுடைய மதிப்பு, இதனுடைய விலை மக்களுக்கு தெரிகிறது, ஆக சிரமப்படுகிறார். அருமையானவர்களே, உலமாக்கள் சொன்னாங்க, ரமதான் என்பது அது அமல்களுடைய கடல்னு சொன்னாங்க. சில பேர் இருக்கிறாங்க, அவர்கள் என்ன செய்கிறார்கள், ரமதானுடைய காலங்களில் நோன்பு வைக்க மாட்டாங்க, ரமதானுடைய காலங்களில் தொழ மாட்டாங்க, தராவி இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனா லைலத்துல் கத்ருக்கு மட்டும் புது சட்டை புது வேட்டி உடுத்தி பள்ளிக்கு வந்துருவார். இவர் எப்படிப்பட்டவர் சொன்னா, எப்படி கடல்ல போய் அதனுடைய அழகை ரசிச்சுட்டு காலை நினைச்சிட்டு வராரோ அது மாதிரியான ஆள். காலை நினைச்சிட்டு வந்துட்டார், அவ்வளவுதான். அருமையானவர்களே, லைலத்துல் கத்ருக்கு மட்டும் வந்துருவார். இன்னொருத்தர் இருக்கிறாங்க, கடல்ல போய் வலைய வீசக்கூடிய ஆள். இதுக்கு உதாரணம் சொன்னாங்க, ரமதானுடைய மாதம் வந்துருச்சு, நோன்பு வைப்பார், ஆனா பெருசா எந்த அமலும் இருக்காது. அல்லாஹ் என்ன கூலி கொடுக்கிறான்னு அதை பார்த்து கொடுக்கட்டுமே, இவருடைய எண்ணம் இருக்கிறதே அவ்வளவுதான், நியத்து சிறியதாக இருக்கிறது, அல்லாஹ் என்ன கூலி கொடுக்கிறான்னு கொடுக்கட்டும். நோன்பு மட்டும் இருக்கும், ஒரு திலாவத் இருக்காது, ஒரு நஃபிலான இபாதத் இருக்காது, ஒரு தர்மம் இருக்காது, எதுவுமே இருக்காது, வெறும் கடமைக்குன்னு நோன்பு வச்சிருப்பார். இந்த ஆள் எப்படின்னு சொன்னா, கடல்ல போய் வளைய விடுறார், வளைய விடுகிற போது என்ன இப்படி இருக்குது, என்ன மீன் மாட்டுதோ மாட்டுதோ. இன்னொரு ஆள் இருக்கிறாங்க, கடல்ல போய் வலைய வீசுறாங்க, ஆனா ஒண்ணும் மாட்டுறது இல்லை. இவர்கள் எப்படிப்பட்டவங்க சொன்னா, ரமலானுடைய காலங்கள்ல நோன்பு வைப்பார், சிரமப்பட்டு சஹருக்கு எந்திரிப்பார், சிரமத்தோடு நோன்பு வச்சிருப்பார், ஆனா பொய் சொல்லிடுவார். பொய் இருக்கும் இவருடைய நோன்புல, இவருடைய நோன்புல புறம் இருக்கும், இவருடைய வியாபாரத்துல சுத்தம் இருக்காது. நோன்பு வச்சுக்கொண்டு எப்பே வழக்கமாக செய்யக்கூடிய அத்தனை பாவத்தையும் செஞ்சுக்கிட்டு இருப்பார். நோன்புடைய காலங்கள்ல எல்லா பாவத்தையும் செஞ்சுக்கிட்டு இருப்பார். இந்த பாவத்தின் காரணமாக நோன்பினுடைய நன்மை இழந்ததார் சொன்னார். இப்ப கடல்ல போய் வலைய வீசுறார், ஆனா வலையில எந்த மீனும் மாற்றுறதில்லை. அது போல நோன்புடைய காலங்கள்ல நோன்பு வைக்கிறார், ஆனா எந்த அமலும் எந்த நன்மையும் கிடைக்கிறது இல்லை. அருமையானவர்களே, இன்னொரு சாரார் இருக்கிறாங்க, கடலுடைய ஆழத்தை பார்க்காம கடலுக்குள்ள குதிக்கிறாங்க, சிரமத்தை பார்க்காம அடியில போறாங்க, முத்தை எடுத்துட்டு வரா. அது போல ரமதானுடைய காலங்கள்ல சிரமத்தை பார்க்காம அமல்களுடைய கடல் என்பதாக ரமதான்ல இறங்குறாங்க, இறங்கி அமல் செய்யறாங்க. தராவியுடைய தொழுகை சரியான முறையில தராவி போறார், இதர நஃபிலான இபாதத்துகள் செய்றார், லுஹாவுடைய தொழுகை, இஸ்ராக்குடைய தொழுகை, இதர தான தர்மங்கள் எல்லாம் செய்கிறார்னு சொன்னா, இவர் ஆழத்திற்கு சென்று முத்தை எடுத்தது போல. இவர் எடுத்தது முத்து இல்லை, உலகத்துல முத்தினுடைய மதிப்பு விலை உயர்ந்த மதிப்பு நமக்கு தெரிகிறது. ஆனா ரமதானுடைய அமலுடைய மதிப்பு இங்க தெரியாது, மறுமையில தெரியும். பல முத்துகளை விட அதிகமான நன்மைகளை பெற்றுத் தரக்கூடியது ரமதான் என்பதாக சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, அற்புதமான உதாரணங்கள் சொல்லி வழங்கினார். அப்ப என்ன நல்ல அமல்கள் செய்ய முடியும் ரமதான்ல யோசிக்கணும். நம்ம ஒரு திட்டமிடணும், ரமதானுக்காக வேண்டி ஒரு திட்டமிடுதல் இருக்கும். இன்னைக்கு வாழ்க்கையில எல்லாத்திற்கும் திட்டமிடுதல். ஒரு மகனுக்கு நிக்கான்னு சொன்னா அதுக்கு திட்டமிடுறார். ஒரு மாசத்துக்கு முன்னாடி பத்திரிகை அடிக்கிறார், யார் யாருக்கெல்லாம் கொடுக்கணும் எல்லா பேரையும் எழுதி வைக்கிறார், கொண்டு போய் கொடுக்கிறார். ஒரு மாத காலம் கடையை விட்டு சுத்துறார்.
அருமையானவர்களே, ரமலான் வந்துருச்சு, ஆனா திட்டமிடுதல் இல்லை. நான் எத்தனை குர்ஆன் ஓதணும்? கடந்த வருடம் ஒரு குர்ஆன் ஓதியிருந்தேனா, சரி இந்த வருடம் ஒரு 2 குர்ஆனாவது ஓத முயற்சி செய்யறேன். கடந்த வருடம் இவ்வளவு நான் ஜக்காத்து கொடுத்திருக்கிறேன், இவ்வளவு நான் தான தர்மங்கள் செஞ்சிருக்கிறேன், இந்த வருடம் கொஞ்சம் கூடுதலாக. அருமையானவர்களே, ரமலான்ல ஒரு திட்டமிடுதல் வேண்டும். திட்டமிடுதல் எப்படியெல்லாம் நன்மையை சேர்க்க முடியும். அது போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு நோன்பாளிக்கு உதவுவது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. ஒரு நோன்பாளிக்கு உணவு கொடுத்து உதவுவது, ஒரு நோன்பாளிக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், ஐயுல் இஸ்லாமி அஃதல், இஸ்லாத்துல எது சிறந்தது, எந்த இஸ்லாம் சிறந்தது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல சொன்ன வார்த்தை என்ன தெரியுமாங்க? துத்இமு துஆம், ஒரு மக்களுக்கு உணவளிங்கன்னு சொன்னாங்க. இஸ்லாத்திலே மக்களுக்கு உணவளிப்பது என்பது அது சிறந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆக நோன்புடைய காலங்களிலே ஒரு பள்ளிக்கு கஞ்சிக்காக வேண்டி உதவுவது, அல்லது மக்களுக்காக பலகாரங்களை வாங்கி கொடுப்பது, அல்லது ஒரு ஏழை மக்களுக்கு அரிசி வாங்கி கொடுப்பது, அல்லது ஒரு ஏழை மக்களுக்கு கறி வாங்கி கொடுப்பது, இந்த நன்மை இருக்குது. இது சாதாரணமான நன்மை இல்லை. நோம்பாளிக்கு உதவுவது என்பது அது அபரீதியான நன்மைகளை பெற்றுத் தரக்கூடிய விஷயம் சொன்னார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ஹதீஸில் சொல்லி காட்டினாங்க, யார் நோன்பாளிக்கு நோன்பு திறக்க செய்வாரோ உதவுவாரோ அவருக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி என்ன தெரியுமாங்க? நாளைக்கு மறுமையிலே ஹவுதுல் கௌரு தடாகத்திலே அல்லாஹ் அவருக்கு நீர் புகட்டுவான்னு சொன்னாங்க. அல்லாஹ் நீர் புகட்டுவான்னு சொன்னான். அதனால் நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நோன்பாளிகளுக்கு உதவுவது. சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லலாம், எங்களுக்கே உதவ முடியல, எங்களுக்கே சாப்பாட்டுக்கு வழி இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேணும் விளக்கி சொன்னாங்க, ஒரு பேரிச்சம்பழமாவது கொடுங்க, ஒரு பேரிச்சம்பழமாவது கொடுங்க. அருமையானவர்களே, ஒரு நோன்பாளிக்கு உதவுவது இதுவும் அபரிதியான நன்மைகளை பெற்றுத் தரக்கூடிய செயல். இப்படி எதிலெல்லாம் நன்மை கிடைக்குமோ தேடி தேடி அமல் செய்கிறார், தேடி தேடி இந்த மாதத்தை பயன்படுத்திக் கொள்ற ஆள் இருக்கிறாரு, இவர் தான் புத்திசாலி ஆள், புத்திசாலியான ஆள். யார் இந்த மாதத்தை பயன்படுத்தாம எப்போதும் போல இருக்கிறாரே அவர் புத்திசாலியான ஆள் கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்பேற்பட்ட ஆளை தான் சபிச்சாங்க. இப்பேற்பட்ட ஆளுதான் இதே மிம்பரிலே இதே வெள்ளிக்கிழமை அல்லாஹ்வுடைய தூதர் சபிக்கிறாங்க. ஜிப்ரீல் சாபம் என்றார், பெருமானார் ஆமீன் சொன்னாங்க. அருமையானவர்களே, இந்த ஒரு ஹதீஸ விளங்கினாலே போதும். இந்த ஒரு ஹதீஸ் ஜும்மாவுடைய நாள் துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நாள். ஜிப்ரீல் சொல்ல துவா கேட்கிறது ஜிப்ரீல், பெருமானார் ஆமீன் சொல்றாங்க. இப்ப எவ்வளவு பெரிய கடுமையான ஒரு ஹதீஸாக இருக்கும் சிந்திச்சு பார்க்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமானார் சொன்னாங்க, இந்த அல்லாஹ் பாருங்க எவ்வளவு இரக்க முடியவன். ரமலான்ல அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பரிசு என்னங்க? அல்லாஹ் பாவ மன்னிப்பு என்கிற பரிசு வழங்குறான். பாவ மன்னிப்பு என்கிற பரிசு 3 கட்டங்களா அல்லாஹ் பிரிக்கிறான். இது செய்ய முடியலையா இதுல, இது செய்ய முடியலையா இதுல, இப்படி அல்லாஹ் 3 கட்டங்களா பிரிச்சு 3 கட்டங்களையும் அல்லாஹ் பாவ மன்னிப்பு கொடுக்கிறான். முதலாவது சொன்னாங்க, அல்லாஹ் சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மன் காம ரமலான் மன் சாம ரமலான் ஈமானன் வ இஹ்திசாபன்.
குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. ஒருத்தர் என்ன செய்யறார்? நோன்பு வைக்கிறார். யார் ரமலானுடைய காலங்களிலே அல்லாஹ்வை பயந்து நம்பிக்கை கொண்டு ஈமானோடு இஹ்திசாபோடு நன்மை ஆதரவு நிலையில நோன்பு வைப்பாரோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அவருடைய முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுதுன்னு சொன்னார். அப்ப இது முதல் கட்டம். சரி, ஒருத்தர்னால நோன்பு வைக்க முடியலையா, அடுத்த கட்டத்தை அல்லாஹ் சொல்லுகிறான், மன் காம ரமலான் ஈமானும் இஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. நோன்பு வைக்க முடியலைங்க, ஆனா இரவுல தராவி தொழ முடியும். தராவிக்கு வந்துட்டார். சரி, தராவி தொழுகையின் மூலமாக அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கிறான்னு சொல்றான். அருமையானவர்களே, இதுவும் இல்லையா, ஒருத்தர் நாள் நோன்பு வைக்க முடியலங்க, தராவியும் தொழ முடியல. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மன் காம லைலத்துல் கத்ர், யார் லைலத்துல் கத்ருடைய இரவுல நின்று வணங்குவாரோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அவருடைய முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கிறார். இந்த மூணும் பயன்படுத்தாத ஆளதான் பெருமானார் சபிச்சாங்க. மூணுமே பயன்படுத்தல, ரமலானுடைய மாதம் வந்துருச்சு, பாவ மன்னிப்பு பெறல, இப்பேற்பட்ட ஆளதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சபிச்சாங்க. பெருமானார் ஆமீன் சொன்னாங்க. இதே மிம்பர்ல நிக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல ஏறும்போது ஆமீன் ஆமீன் மூன்று முறை சொல்றாங்க. சஹாபாக்கள் பாக்குறாங்க, என்ன அல்லாஹ்வுடைய தூதர் புதுசா ஆமீன் சொல்றாங்களேன்னு சொல்லி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல தொழுகை முடிஞ்ச பிறகு, ஜும்மாவுக்கு பிறகு சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், என்றும் இல்லாத போல் இன்னைக்கு புதுசா ஆமீன் சொன்னீங்களேன்னு சொல்லி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, நான் குத்பாவுக்கு மிம்பரிலே ஏறுகிற போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல வந்தாங்க. மூன்று பேரை சபிச்சு பத்வா செஞ்சாங்க. முதலாவது மனிதர் யார் ரமலானை பெற்று அந்த ரமலான்ல பாவ மன்னிப்பு பெறவில்லையோ அவருடைய மூக்கு மண்ணுக்கு மட்டும் சொல்லி, அரபியினுடைய வார்த்தையில ரஹீம் அன்ஃப் என்பதாக பயன்படுத்துவாங்க. ரஹீம் அன்ஃப், மூக்கு மண்ணை கவட்டும் அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் மீது சாபம் உண்டாகும், அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொன்னாங்க. அருமையானவர்களே, ரமலானுடைய காலத்திலே அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பரிசு இருக்கிறதே, அது பாவ மன்னிப்பு என்கிற பரிசு. இந்த பரிசை பெறாத ஆள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. இன்னைக்கு எத்தனையோ பேர் நோன்பு வர்றாங்க. சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் இன்னைக்கு நோன்பு வைக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா பெரியவர்கள் எல்லாம் சர்வசாதாரணமா நோன்பு விடுறாங்க. நோன்பை விடுவது என்பது சாதாரணமான பாவம் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக எச்சரித்தாங்க, கடுமையாக எச்சரித்தாங்க. இந்த திர்மிதியில் ஒரு ஹதீஸ் வருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஒரு நோன்பு விடுறது இருக்கிறது, காலம் முழுக்க ஹயாத்து முழுக்க நோன்பு வச்சாலும் ரமலானுடைய ஒரு நோன்பு ஈடாகாதுன்னு சொன்னாங்க. 60 ஆண்டு காலம் வாழ்றார், 60 ஆண்டு காலம் நோன்பு வைக்கிறார், ரமலானுடைய ஒரு நோன்பு ஈடாகாது. 80 ஆண்டு காலம் வாழ்றார், 80 ஆண்டு காலம் நோன்பு வைக்கிறார், ரமலானுடைய ஒரு நோன்பு ஈடாகாதுன்னு சொன்னார். அருமையானவர்களே, இன்னொரு ஹதீஸ் இப்னு ஹிப்பான்ல வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு நாள் இரவுல தூங்கி கொண்டிருக்கிறாங்க, ஒரு கனவு பார்க்கறாங்க. ரெண்டு மலக்குமார்கள் வராங்க, அல்லாஹ்வுடைய தூதரை அழைச்சு கொண்டு போறாங்க. ஒரு உயரமான மலை இருக்கு, ஒரு உயரமான மலை, அந்த மலையில ஏறுங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இவ்வளவு உயரமான மலையிலே நான் எப்படி ஏற முடியும்? மலக்குமார்கள் சொன்னாங்க, நாங்க உதவி செய்யறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூக்கி கொண்டு மலை உச்சியில நிறுத்துறாங்க. மலை உச்சியில நிறுத்துறாங்க. அந்த மலைக்கு கீழே பார்க்கறாங்க, பல பேருடைய கதறல்கள் ஓலங்கள் கேட்டுக் கொண்டிருக்கிறது. நரகத்துல கத்தக்கூடிய ஓலங்கள் கேட்டுக் கொண்டிருக்கிறது. பெருமானார் கேட்டாங்க, யாருங்க இந்த மனிதர் சொல்லி, யார் இந்த மனிதர்? அவங்களுடைய தண்டனையை பார்க்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர். அவர்கள் வாயிலிருந்து ரத்தம் வந்து கொண்டிருக்கிறார், ரத்தம் வாந்தி எடுத்துக் கொண்டிருக்கிறார். மலக்குமார்கள் சொன்னாங்க, இந்த மனிதர்கள் யார் தெரியுமா? ரமலானுடைய காலங்களில் நோன்பு வச்சு முறிச்சாலுன்னு சொன்னாங்க. நோன்பு வச்சு முறிச்சாரு, நோன்பை வைத்து முறித்த ஆளுக்கு இப்பேற்பட்ட தண்டனை சொன்னா, ரமலானுடைய காலங்களில் நோன்பு வைக்காம எல்லா மாதங்களை போல சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆளுக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய தண்டனை கொடுப்பான் என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கும். அருமையானவர்களே, ரமலானுடைய காலங்களிலே நோன்பு முறிக்கிற ஆளுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய தண்டனை அவ்வளவு கடுமையானது. பெருமானார் பரிகாரம், கடுமையான பரிகாரம் சொன்னார். யார் ஒரு நோன்பு முறிச்சிருவாங்களோ முதலாவது பரிகாரம் என்ன? ஒரு அடிமையை உரிமை விடணும்னு சொன்னாங்க. அடிமையை உரிமை விடுறது வந்து அக்காலத்துல பெரிய சிரமமான ஒரு விஷயம். பல லட்சங்கள் மதிப்புள்ள அடிமையை உரிமை விடணும். இரண்டாவது சொன்னாங்க, 2 மாதங்கள் தொடர்ச்சியாக நோன்பு வைக்கணும். தொடர்ச்சியாக நோன்பு, மாதத்துல ஏதாவது உடம்பு சரியில்லை ஒரு நோன்பு விட்டாருன்னா மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து கண்டினியூ பண்ணணும். தொடர்ச்சியாக 2 மாதங்கள் நோன்பு. அது மூன்றாவது பரிகாரம் சொன்னாங்க, 60 மிஸ்கின்களுக்கு ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்பதாக சொன்னாங்க. அருமையானவர்களே, அவ்வளவு கடுமையான பரிகாரம். இன்னைக்கு சர்வசாதாரணமாக நோன்பு விடக்கூடிய ஆட்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அதனால ரமலானுடைய மாதத்திலே நோன்பு விடுறது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. அல்லாஹ் தூதர் கடுமையாக எச்சரித்திருக்கிறார்கள். ரமலானுடைய காலங்களில் யார் நோன்பு விடலாம்? மார்க்க இஸ்லாத்திலே சில நபர்களுக்கு அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு விதிவிலக்கு ஆக்கியிருக்கிறார். மார்க்கத்துல விதிவிலக்கு இருக்கிறார். யார் ஒரு பயணி நோன்பு விடலாம். இன்னைக்கு பயணி நோன்பு விடலாம் சொன்னதுதான் போதும், சர்வசாதாரணமா நோன்பு விடுறார். அக்காலத்துல சிரமம் இருந்தது, ஒட்டகத்துல பயணிச்சாங்க, குதிரையில பயணிச்சாங்க, பாலைவன சிரமம், வெயில் இருக்கிறது. ஆனா இன்னைக்கு ஜாலியா ஏசி பஸ்ல போயிட்டு வரார், கார்ல ஏசியை போட்டு கீழே போயிட்டு வரார். இதுக்கெல்லாம் ஒரு ஆள் நோன்பு விட்டாருன்னு சொன்னா இது பெரிய குற்றமாக இருக்கிறார். யாருக்கு ரொம்ப சிரமம் ஏற்படும், நோன்பு வச்சா என்னால முடியாதுங்க, மௌத்தே வந்துடும், அது மாதிரி ஆண்கள் நோன்பு விடலாம். ஆனா சாதாரணமான பயணத்திற்கு நோன்பு விட வேண்டிய அவசியம் இல்லை. கர்ப்பிணி பெண்கள் இருக்கிறாங்க, இவர்கள் நோன்பு விடலாம். அதே போல பால் குடிப்பாட்டக்கூடிய பெண்கள் இருக்கிறாங்க, இவங்க நோன்பு விடலாம். அருமையானவர்களே, இப்படி நோன்பு விட்டாங்க, நோன்பு விட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் அந்த நோன்பை கலா செய்யணும். இன்னைக்கு யாரும் கலா செய்யறது இல்லை. பெண்கள் எத்தனை நோன்பு விடுறாங்க, ஆண்கள் ஏதாவது நோய் வந்துருச்சுன்னா நோன்பு விடுறாங்க. ஆனா ரமலானுடைய மாதத்தினுடைய நோன்பு கட்டாயமாக கலா செஞ்சு ஆகணும். ஆனா கலா செய்யறது இல்லை. இப்ப ரமலான்ல யாருக்கு நோன்பு விட அனுமதி இருக்கிறதோ அவர்கள் பின்னால் உள்ள மாதங்களிலே நிச்சயமாக கலா செஞ்சிடணும். அடுத்து சொன்னாங்க, ஒருத்தர் நோன்பு விடுறார் அப்படின்னு சொன்னா, நோன்பு விட்டுட்டார், ரொம்ப வயது காரணமாக இனி நோன்பே வைக்க முடியாது என்பதாக இருக்கிறது. நோன்பை வைக்க முடியாது, கதாவும் செய்ய முடியாது. நோன்பு விடுறார், கதா செய்யறார், இவருக்கு ஃபிதியா இல்லை, அவருக்கு கதாவே போதுமானது. யாரு ஒருத்தர் நோன்பு விட்டு அவர்னால திரும்ப கதா கூட செய்ய முடியாதோ இவர் ஃபிதியா கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஃபிதியான பரிகாரம், மார்க்கத்தில் பரிகாரம் என்பது இருக்கிறது. நோன்புக்கான பரிகாரம் எவ்வளவு பரிகாரம் சொன்னாங்க? கோதுமையா இருந்தா 1 கிலோ 600 கிராம் கொடுக்கணும்னு சொன்னாங்க.
சரி, அரிசியா கொடுக்கலாம், அது அப்படியே 2 மடங்காக 3 கிலோ 200 கிராம் அரிசியாக கொடுக்கணும். சரி, காசா கொடுக்கலாம்னு சொன்னா தாராளமாக அந்த தொகையினுடைய என்ன மதிப்பு இருக்கிறதோ அதை காசா பணமா கொடுக்கணும்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, இதுதான் நோன்பினுடைய சட்டங்கள், நோன்பினுடைய ஒழுக்கங்கள். ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் கண்ணியப்படுத்துறான், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணியப்படுத்துறாங்க, சஹாபாக்கள் கண்ணியப்படுத்துறாங்க. நாமும் ரமலானுடைய மாதத்தை கண்ணியப்படுத்துறோம். எப்படி கண்ணியப்படுத்துறது? அமல்களின் மூலமாக, இபாதத்துகளின் மூலமாக. எவ்வளவு இபாதத்துகள் செய்ய முடியுமோ, ரமலானுடைய என்பது நன்மையினுடைய கடல், எவ்வளவு நம்மால் அமல் செய்ய முடியுமோ, என்னென்ன காரியங்களால் எங்களால் நம் நன்மைகளை பெற முடியுமோ அப்பேற்பட்ட நல்ல காரியங்கள்லாம் செய்கிறது. வல்ல ரஹ்மான் வரக்கூடிய ரமலானை ஆரோக்கியத்தோடு நோன்பு வைத்து நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.